RoyalEnfield six fifty C C கேட்டகரிஸ்லேயே பார்த்தீங்கன்னா நாலு பெரிய பைக்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது Continental G T, Interceptor six fifty அப்படின்னு டூ தௌசண்ட் எயிட்டீனில் ரெண்டு வெஹிக்கிள்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல பார்த்தீங்கன்னா இந்த super meteor six fifty அப்படின்ற ஒரு cruiser பைக் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஷார்ட் கன் சிக்ஸ் ஃபிஃப்டி அப்படின்னு ஒரு வண்டி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம கிட்ட இருக்கிறது இந்த super meteor six fifty. உங்களுக்கு இந்த வண்டியை பார்த்தாலே தெரியும், அதோட ரைடிங் பொசிஷனாக இருக்கட்டும், அதோட சீட்டிங் போஸ்டராக இருக்கட்டும், அதோட லோ கிரவுண்ட் கிளியரன்ஸ், இது எல்லாமே வந்து பர்ஃபெக்ட் க்ரூசருக்கான ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குது. இந்த வண்டியை பற்றி தான் நம்ம ஒரு quick overview and detailed OwnershipExperience இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, இல்லை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்மளை power and torque dot official அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்ககிட்ட கார்ஸ் ஆர் பைக்ஸ் இருக்குது, அதோட ஓனர்ஷிப் எக்ஸ்பீரியன்ஸை நம்ம சேனலில் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களை இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறோம். இந்த வண்டியில் யூஸ் பண்ணியிருக்க சிக்ஸ் ஃபிஃப்டி சிசி இன்ஜின் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரூவன் இன்ஜின். ஏன்னா டுவெண்ட்டி எயிட்டீன்லேயே கான்டினென்டல் ஜிடி அண்ட் இன்டர்செப்டரில் யூஸ் பண்ண இன்ஜின் தான். இருந்தாலும் இந்த வண்டியை அவங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல இன்ட்ரடியூஸ் பண்ணப்போ இதுக்கு வந்து புது சேசி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இதோட ஓவரால் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்ல இம்ப்ரவைஸ்டாக இருந்தது. அதே மாதிரி ரிலையபிளாகவும் இருக்குது. அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இதோட ஹெட்லாம்ப்ஸ் வந்து எல்இடி ஹெட்லாம்ப்ஸாக அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இதோட ஸ்விட்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற ஆரி லைனப்பில் இருக்க மாதிரி அதே ரோட்டரி சுவிட்சஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல ஷோவா யூஎஸ்டி ஃபோக்ஸ் கொடுத்துருந்தாங்க ஃபார் the first time இந்த சூப்பர் மீட்டியரில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே அலாய் வீல்ஸோட வந்திருந்தது. ரியர் வீலோட டயர் ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா நல்லாவே வைடாக இருக்குது. ஒரு க்ரூசருக்கு தேவையான நல்ல வித் இருந்தது. நீங்கள் ஹைவேஸில் போறீங்க அப்படின்னா நல்ல ரைடிங் டைனாமிக்ஸ் கொடுக்கறதுக்காக. இதோட சீட் ஹைட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷார்ட்டாக இருக்கிறதுனால எல்லாராலையும் ஈஸியாக ஆக்சசபிளாக இருக்கும். நீங்கள் வந்து ஹைவேல ரைட் பண்ணிட்டு போகும்போது நல்ல ஒரு க்ரூசிங் பொசிஷனில் போக முடியும். இதோட ஃபுட் பெக்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபார்வர்ட் ஃபுட் பெக்ஸாக இருக்கிறதுனால நல்ல ரிலாக்ஸ்டான பொசிஷனில் இருக்கும். அதே மாதிரி இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸும் ரொம்பவே கம்மி. இதோட கான்சோல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்த ஆரி லைனப்பில் இருக்க அதே கான்சோல் தான். மீட்டிஆரில் பார்த்துருப்பீங்க, ஹண்டர், அதுக்கப்புறம் ஸ்கிராம்லலாம் பார்த்துருப்பீங்க. ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வர ட்ரிப்பர் மீட்டர் வந்து டிஃபால்ட்டாக வந்துடுது. கூடவே இதில் விங்மேன் அப்படின்ற ஒரு கனெக்டட் ஃபீச்சரும் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி வாங்கி ஃபோர் மந்த்ஸ் ஆகுது, செவன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் கிட்ட கவர் பண்ணியிருக்காரு, ஒரு சர்வீஸும் விட்டுருக்காரு. இந்த வண்டியோட ஷார்ட் டேர்ம் ஓனர்ஷிப் பத்தி கேட்கறதுக்காக இதோட ஓனர் நம்ம கூப்பிடுவோம். இப்போ நம்ம கூட மிஸ்டர் விபேஷ் இருக்காரு. Hello Vipesh, welcome to our channel.
Hi.
நீங்க இந்த super meteor six fifty எடுத்ததுக்கு என்ன ரீசன்?
எனக்கு வந்து புல்லட் அப்படின்ற ஒரு வேர்டுக்கே வந்து ஒரு பெரிய ஒரு அட்ராக்ஷன் இருக்கு. எனக்கு வந்து சின்னதுலேருந்தே வந்து புல்லட் பைக் பார்க்கும்போது நம்ம என்னைக்காவது ஒரு நாள் இந்த புல்லட் ஓட்டணும் அப்படின்ற ஒரு ட்ரீம் இருந்துட்டே இருந்தது. ஆனால் எப்போ இந்த model twenty twenty three release ஆச்சோ அப்போ முடிவு பண்ண இந்த வாங்கினா இந்த பைக் தான் வாங்கணும் அப்படின்னு.
ஓகே,
ஏன்னா அந்த super meteor six ஃபிஃப்டியோட ரோட் ப்ரெசன்ஸ், அதோட அட்ராக்ஷன் எல்லாமே ஒரு ஒரு டாப் நாச் ஒரு குவாலிட்டியில் இருந்தது, ஒரு அட்ராக்ஷன் இருந்தது.
பயங்கர ஆமாம்.
ஸோ அதனால டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் முடிவு பண்ணேன், ஓகே வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு. ஏன்னா ஏஜும் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் டிலே பண்ணால் நம்மளால அதோட எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ண முடியாதுன்ற இதில் வந்து then I went ahead and bought this bike.
Okay, இந்த வண்டியை வந்து நீங்கள் புக் பண்ணுறதுக்கு முன்னாடி மற்ற சிக்ஸ் ஃபிஃப்டிலாம் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணீங்களா?
எனக்கு வந்து இது வந்து எப்படி சொல்றதுன்னா கம்ஃபர்ட்டு எல்லாத்தையும் விட லுக்கு அதுதான் என்னோட மெயின் அட்ராக்ஷனாக இருந்தது. ஏன்னா ஜிடி இருக்கு, கான்டினென்டல் ஜிடி, அப்புறம் நம்ம மற்ற சிக்ஸ் ஃபிஃப்டிஸ் எல்லாமே இருக்கு.
இன்டர்செப்டர் இருக்கு.
எனக்கு அதெல்லாம் பிடிச்சது. ஆனாலும் இதை கம்பேர் பண்ணும்போது எனக்கு வந்து அதெல்லாம் மெமரியிலே வரவே இல்லை.
ஓகே
ஸோ இதோட அட்ராக்ஷன் மட்டுமே என்னை வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ஒரு டீலாக மாறிடுச்சு.
ஓகே. இந்த வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி என்ன வண்டி யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் பைக்குன்னு சொல்லிட்டு வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா Pulsar one fifty, which is in twenty twenty two thousand seven, very old model Pulsar தான் வச்சிருந்தேன்.
Okay okay ஓகே.
அது ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா அதோட அட்ரலின் பவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த த்ராட்டில் கொடுத்த மொமெண்ட்ல வந்து உங்களுக்கு அந்த அந்த பவர் கிடைக்கும். ஸோ அந்த புல் இருக்கும்.
புல்லு இருக்கும். ஆமாம்.
ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பைக்கு. அது ஆல்மோஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறமா அதை கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு பைக் வாங்கணுன்ற பட்சத்தில் எனக்கு தோணுது இந்த பைக் மட்டும்தான். ஸோ அதனால இதுதான் பார்த்து எனக்கு அட்ராக்ஷன் வந்தது.
ஓகே ஓகே
ஸோ பல்சருக்கு அப்புறமா எனக்கு அட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த பைக் தான்.
ஓகே. ஸோ நீங்கள் வேறு எந்த சிக்ஸ் ஃபிஃப்டியுமே டெஸ்ட் பண்ணல, எதுவுமே பண்ணல?
டெஸ்ட் பண்ணல, எதுவும் பார்க்கல. இப்போ நிறைய காம்படிஷன் இருக்கு.
ஓகே
இப்போ ட்ரையம்ப் இருக்கு, அது பெனலி இருக்கு, எல்லாமே இருக்கு. எல்லாமே பார்த்தேன். ஆனால் அதில் எனக்கு வந்து அந்த இமோஷனல் கனெக்ட் வரல. அந்த மாடல் பார்க்கும்போது எனக்கு அந்த ஃபீல் வரல.
ஓகே. கண்டிப்பாக. ஆ,
எனக்கு இந்த மாடலுக்கு எவ்வளோ கனெக்ட் ஆச்சோ அந்த மற்ற மாடலில் கனெக்ட் ஆகல.
அந்த அளவுக்கு எதுவும் இல்லை. ஓகே. இந்த வண்டி நீங்கள் எங்கே எடுத்தீங்க?
இது வந்து நம்ம டேரெக்டாக நம்ம ஓஎம்ஆரோட ஓஎம்ஆர்ல இருக்கிற RoyalEnfield ஷோரூம் இருக்கு, direct Show direct Outlet இருக்கு.
Direct outlet. Okay. ஆ, எப்படி இருந்தது உங்களோட experience with them?
ஸோ அவங்க கிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணேன் நான். So அவங்க வந்து டைரக்ட் சேல் பண்ணுறதுனாலையான்னு தெரியல, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. Right from the day of booking the vehicle right through taking the delivery எல்லாமே நல்லாவே பண்ணாங்க.
ம்.
அவங்க ரெகுலர் அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் ஆக்சசரிஸாக இருக்கட்டும், நம்மளுக்கு என்ன வேணுமோ அது வந்து கரெக்டான டைமில் வாங்கி வச்சு நமக்கு வண்டி டெலிவரி டைமில் ஃபிட் பண்ணி கொடுத்து எல்லா சப்போர்ட்டுமே கொடுத்தாங்க. பெஸ்ட்டு டீலர் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்ல போனோம்னா எனக்கு ஆரியோட டைரக்ட் அவுட்லெட் தான்.
Okay, super. And இந்த வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணீங்களா?
ஆ இந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் சென்னையில் இருக்கிற ஆல்மோஸ்ட் எல்லா ஆரி ஷோரூமுக்கும் போய் பார்த்துட்டேன்.
ஓகே
இந்த வண்டி எங்கேயுமே டெஸ்ட் டிரைவ் கிடையாது.
ஓகே.
ஸோ எப்போ இந்த டைரக்ட் அவுட்லெட் போகணும் அங்கே மட்டும்தான் இந்த வண்டியை வந்து டெஸ்ட் டிரைவ் வச்சிருக்காங்க. ஸோ அவங்க மட்டும் தான் வச்சிருந்தாங்க.
ஓ ஓகே
ஸோ அங்கே டெஸ்ட் பண்ண டெஸ்ட் பண்ண அன்றைக்கே நான் புக் பண்ணிட்டேன். ஏன்னா அங்கே மட்டும் தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது.
ஓகே ஓகே.
அந்த என்னைக்கு அந்த வண்டியை எடுத்து டெஸ்ட் டிரைவ் பண்ணி ஒரு த்ராட்டில் முறுக்கு கொடுத்தனோ அந்த ப்ரெஷர் வந்து நமக்கு கிடைக்கும் இல்லையா, அந்த புல் கிடைக்கும் இல்லையா, அந்த மொமெண்ட்டே டிசைட் பண்ணிட்டேன், ஓகே இதுதான் நம்ம பைக் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அன்றைக்கே போய் நான் புக் பண்ணிட்டேன் வண்டி.
ஓகே ஓகே.
ஸோ என்ன இதுக்கு த்ரீ மந்த்ஸ் வெயிட்டிங் பீரியட் இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக.
அதனால நான் அப்போவே புக் பண்ணிட்டேன். ஸோ that எனக்கு எப்போ சீக்கிரமாக வர முடியுமோ தரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்கள் எப்போ புக் பண்ணீங்க?
நான் வந்து ஜூலையில் புக் பண்ணேன் கரெக்டாக.
ஓகே,
ஸோ ஜூலை புக் பண்ணேன், எனக்கு அக்டோபரில் டெலிவரி கொடுத்துட்டாங்க.
டெலிவரி கொடுத்துட்டாங்க. நீங்கள் எடுக்கும்போது onroad price எவ்வளோ வந்தது?
ஆக்சசரிஸ் இல்லாமல் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஃபோர் பாயிண்ட் ஃபோர் கிட்ட வந்துச்சு.
ஓகே, இது இன்டர்ஸ்டெல்லார் கிரீன் இல்லையா?
ஆமாம், இது வந்து mid variant, Interstellar green சொல்லிட்டு ஒரு மாடலு.
mid variant. ம் ம்
இல்லை ஆஸ்ட்ரல் வந்து லோவர் சைடு, செலஸ்டியல் வந்து அப்பர் சைடு.
Upper side.
So இதை வந்து மிட் வேரியன்ட் எடுத்து நான் என்ன தேவையோ அதுக்கான அப்கிரேட்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மிட் வேரியன்ட் எடுத்துக்கிட்டேன்.
ஓகே, அடிஷ்னலாக என்னென்ன ஆக்சசரிஸ் போட்டீங்க?
எனக்கு கம்பெலிங்காக இருந்தது வந்து இந்த சீட் தான். ஏன்னா ஃபேமிலியாக நாங்கள் நாலு பேர் இருக்கோம் ஃபேமிலியில்.
ஓகே
ஸோ நாலு பேர் போகிறதுக்கான சீட் வந்து அவங்க கொடுக்குற சீட்டில் ஃபிட் ஆகாது. ஸோ அதனால ஒரு டூரிங் சீட் வாங்கிட்டேன் ஒரு எக்ஸ்ட்ராவாக.
ஓகே ஓகே
பேக் ரெஸ்ட் கண்டிப்பாக அதுக்கு தேவை. ஏன்னா பின்னாடி உட்காந்துருக்கவங்களால பேலன்ஸ் பண்ண முடியாது இந்த அந்த புல் பவர்னால கண்டிப்பாக கீழே வந்துருவாங்க.
ஆமாம்.
ஸோ அவங்கள சேஃப் கார்ட் பண்ணுறதுக்காகவே பேக் ரெஸ்ட்டும் போட்டுக்கிட்டேன், அடிஷ்னலாக போட்டேன்.
ஓகே, அடிஷ்னலாக நீங்கள் போட்டீங்க. ஓகே,
பின்ன மேண்டேட்ரியாக நம்ம போட வேண்டிய என்ஜின் கார்டு, அது நம்ம இந்த வெயிட்டுக்கு வந்து வண்டி பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
அடி ஓகே
ஸோ அந்த என்ஜின் கார்டு போட்டால் தான் நமக்கும் சேஃப்டி, வண்டிக்கும் safety. Touring seat, back rest, அதுக்கப்புறமா ஆமாம் ஃபுட் பேக் நான் சொல்ல மறந்துட்டேன்.
ஓகே
ஃபுட் பேக்கும் வந்து ஒரு அக்சசரியாக போட்டிருக்கேன் இதில். ஏன்னா அவங்க டிஃபால்ட்டாக கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப தின்னாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து அந்த டூரிங் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு ரியலாக கிடைக்கணும்னா அவங்களோட ஒரிஜினல் அக்சசரியான இந்த ஃபுட் பேக்ஸையும் போட்டுக்கிட்டா தான் நமக்கு கிடைக்கும்.
ஓகே Okay,
Which is very safe also. ஏன்னா நமக்கு அந்த ஃபுட் வைக்கும்போது ஃபுல் சப்போர்ட் கிடைக்கும், பிளான்டடாக இருக்கும், நம்மளுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும்.
பிளான்டடாக இருக்கும்.
அதனால அதையும் வேறு ஆக்சசரியாக போட்டிருக்கேன்.
ஸோ இந்த ஆக்சரிஸ்லாம் சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ வந்தது?
ஒரு இன்னொரு twenty thousand extra, so four point six கிட்ட ஆயிருக்கு.
ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் வந்துருச்சு. ஓகே, இந்த டாப் எண்ட் வேரியன்ட் வந்து எல்லாமே கவர் ஆகுது இல்லையா? ஸோ அது க்ளோஸ் டு டூ எயிட்டி வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ம்
ஸோ நீங்கள் அந்த வேரியன்ட் போகாமல் இந்த வேரியன்ட் போனீங்க?
ஸோ அந்த டாப் எண்ட் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையில்லாத அக்சசரிஸும் அதில் இருந்தது. ஸோ அதை வந்து நம்மளால ரிமூவ் பண்ண முடியாது.
ஓகே
நம்ம வாங்கி நம்ம கழட்டி வைக்கிற மாதிரி இருக்கும், which is a waste of money.
Okay
So அதனால தான் நான் வந்து மிட் வேரியன்ட் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா மூணு வேரியன்ட்லையும் பார்த்தீங்கன்னா என்ஜின் ஸ்பெக் வைஸ் எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது, பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எந்த டிஃப்ரென்ஸுமே கிடையாது, எல்லாமே சேம். ஸோ ஆஃபரிங் சேமாக இருக்கிறதுனால ஆக்சசரிஸ் மட்டும் தான் டிஃப்ரென்ஸ் வருது.
ஓகே, இந்த வண்டி வந்து நீங்கள் யூசேஜ் எப்படி உங்களுக்கு பேட்டர்ன், சிட்டிஸா இல்லை ஹைவேஸா?
ஸோ அதனால நான் அந்த மிட் வேரியன்ட் எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து யூசேஜே கிடையாது சொல்ல போனால்.
Okay
ஏன்னா என்னோட ப்ரைமரி வெஹிக்கிளே கிடையாது. ஸோ நான் வந்து ரெகுலராக ஆஃபீஸ் போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்ரிட் ஆஃபீஸ் கம்யூட்டர். நான் two two days week தான் போவேன் ஆஃபீஸ்க்கு.
okay ஓகே
அப்படியும் போகிறதா இருந்தால் நான் காரில் தான் போவேன்.
ஓகே
ஸோ எனக்கு வந்து இந்த பைக் நான் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் எடுத்தாலே பெரிய விஷயம் தான். ஆனாலும் ஏன் பைக் வாங்கினேன் அப்படின்னா என்னோட பேஷன், எனக்கு இந்த பைக் வாங்கணும் ஓட்டணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்தது. அதனால மட்டுமே அந்த வண்டி வாங்கினேன்.
ஓகே
ஆனால் இன்ன தேதி வரைக்கும் இந்த பைக் வாங்கினதுக்கான ஒரு ஒரு ரெக்ரெட்டான ஒரு ஃபீலிங்ஸ் எனக்கு வந்ததே கிடையாது.
super.
இப்போ நான் என்ஜாய் பண்ணுறேன். எங்கேயாவது ஷார்ட் டிஸ்டன்ஸ் போனாலும் நான் ரைட் பண்ணி தான் போகிறேன். நிறைய பிளான் இருக்குது, லாங் ட்ரிப் போகணும், அப்படி பண்ணணும், அதாவது லடாக்கு அந்த மாதிரிலாம் பிளான்ஸ் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ், ஒரு பாண்டிச்சேரியோ இல்லை ஒரு ஏற்காடோ அந்த மாதிரியான ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ரிப் போகணும்னு ஒரு ஆசை இருக்குது.
ஓகே ஓகே,
என் ஃப்ரெண்ட்ஸும் வந்து பிளான் பண்ணுறாங்க. ஸோ என்னைக்காவது இந்த நடக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அண்ட் இந்த வண்டி நீங்கள் இப்போ செவன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஓட்டியிருக்கீங்க. சிட்டிஸில் ஓட்டியிருக்கீங்களா இல்லை ஹைவேஸ் ஓட்டியிருக்கீங்களா?
ஸோ மோர் வந்து நான் சிட்டியில் தான் ஓட்டியிருக்கேன். ஏன்னா நான் ஆஃபீஸ்க்கு தான் ட்ரை பண்ணியிருக்கேன், எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ஆஃபீஸ்க்கு போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹார்பிளாக இருக்கும். ஏன்னா because of the traffic.
ம்
நம்ம டிராஃபிக்கில் வந்து இந்த வண்டி ஓட்டுறதுன்றது வந்து ரொம்பவே தப்பான விஷயம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வண்டி is not design for traffic.
Ah it's cruiser.
சிட்டி யூஸ் கிடையாது.
ஆமாம்.
இது வந்து நம்ம எந்த பர்பஸ்க்காக பில்ட் பண்ணியிருக்காங்களோ அதான் யூஸ் பண்ணணும். ஸோ நம்ம ஹைவே போனால் தான் நல்லாயிருக்கும். ஒரே தடவை மகாபலிபுரம் வேறு வேறு ட்ரை பண்ணியிருக்கேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே ட- நல்லா இருந்தது.
ஓகே
ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் வந்து நல்லாவும் இருந்தது. ஆஹ் அந்த என்ஜின்லேருந்து வர ஹீட்டாக இருக்கட்டும், டிரைவிங் கம்ஃபர்ட்டாக இருக்கட்டும், நம்ம சீட்டிங் பொசிஷனாக இருக்கட்டும், அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே நமக்கு கிடைக்கணும்னா ஹைவேல போனால் மட்டும் தான் கிடைக்குது.
ஓகே
சிட்டி டிராஃபிக்ல போகும்போது it is as bad as any other normal bike.
oh
ஏன்னா நம்மளுக்கு அந்த கிளச் கண்ட்ரோல் பண்ணுறது, கியர் போடுறது, இந்த ஹீட் நம்ம மேலே டெசிபேட் ஆகுறது.
could be more than a normal bike இல்லையா?
ஆமா ஆமா. ஸோ அந்த மெயினாக இன்னொரு இதுனா நமக்கு அந்த ஹெவினஸ், நம்ம அந்த ஹெவினஸையும் நம்ம two two forty eight K Gs நம்ம அதையும் பேலன்ஸ் பண்ணி ஆகணும்.
ஆமாம், டூ ஃபார்ட்டி டூ KGs இருக்கு.
ஆனால் நம்ம ஆக்சுவலாக சொல்ல போனோம்னா நமக்கு ரைட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த வெயிட் தெரியாது.
ஓகே,
நம்ம எப்போ நம்ம டிராஃபிக்ல நிற்கிறோமோ இல்லை எங்கேயாவது சாயிறோமோ அப்போதான் அந்த வண்டியோட வெயிட் ரியலாக தெரிய தெரிய வரும். மற்ற டைம்ல வண்டி ஹெவினஸ்ன்றது நம்மளால சொல்லவே முடியாது, ஃபீல்வே முடியாது.
ஃபீல் பண்ண முடியல. ஓகே, அண்ட் ஹீட்டு சொன்னீங்க இல்லையா, சிட்டியில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அதை ஃபீல் பண்ணியிருக்கீங்க?
நிஜமா சொல்லணும்னா கார்த்திக், இந்த இந்த வண்டியை எடுத்துட்டு நம்ம தைஸ் எல்லாம் வந்து சேஃப் கார்ட் பண்றதுக்கு நீங்க ப்ராப்பரான ஜீன்ஸோ இல்லைன்னா அதுக்கான கவர் போடல அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது நம்ம தைஸ் இருக்குமான்றது டவுட் தான். அந்த அளவுக்கு பேர்ன் அவுட் ஆயிடும்.
போன் அவுட்.
ஏன்னா அவ்வளோ ஹீட் ஜென்ரேட் ஆகும்.
ஓகே,
எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்மளோட ஹேர்லாம் இருக்கு இல்லையா, தைஸில் இருக்க ஹேர்லாம் அதெல்லாம் பேர்ன் அவுட் ஆயிடும் அந்த அளவுக்கு.
ஆமாம். ஓ
ஸோ கண்டிப்பாக ஷார்ட்ஸ் போட்டு இந்த வண்டி ஓட்டவே முடியாது.
ஓகே
அவ்வளோ க கண்டிப்பாக பண்ணவே முடியாது. கண்டிப்பாக அதுக்கான கவர் இருக்கணும். நம்ம அந்த ட்ராக் பேண்டாக இருக்கட்டும், இல்லை அதுக்கான கவர் பேண்டாக இருக்கட்டும், அது போட்டால் மட்டும்தான் ட்ரைவ் பண்ண முடியும்.
ஓகே. அண்ட் நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க இந்த வண்டி is not meant for சிட்டின்னு. பட் வந்து இப்போ எல்லாருமே வந்து சிட்டிக்கு ஒரு வண்டி, க்ரூசிங்க்கு ஒரு வண்டின்னு வாங்குறது கிடையாது.
ம் ம்
மோஸ்ட்லி வந்து ஒரு வண்டி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ சிட்டியில் ஓட்டும் போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? அதாவது ஈஸியாக நேவிகேட் பண்ண முடிஞ்சுதா, இல்லை வந்து டிராஃபிக்லலாம் போகும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு டிஃபிகல்ட்டாக இருந்தது, இல்லை கம்ஃபர்டபுளாக இருந்தது?
ஸோ சிட்டியில் ஓட்டும்போது என்ன கஷ்டம்னா, இது வந்து க்ரூசிங் பைக்குன்றனால நம்மளோட லெக்ஸ் எல்லாமே வந்து ஃபார்வர்ட் பொசிஷனில் தான் இருக்கும்.
ஆமாம்
ஸோ நம்ம எவ்ரி டைம் வந்து நம்ம லெக்கை வந்து ஃபார்வர்ட்லேருந்து பேக் கொண்டு வந்து சென்டரில் வச்சு நம்ம வண்டியை பேலன்ஸ் பண்ணுறதுன்றது வந்து ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம்.
ஆமாம். ஓகே,
நம்ம நார்மல் பைக்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சென்டர்லேயே வந்துடும், ஃபுட் ரெஸ்ட் வந்துடும், நமக்கு பேலன்ஸ் டக்குன்னு காலை கீழே வச்சிடலாம்.
டக்குன்னு காலை வச்சிடலாம். ஆமாம்.
இது ஃபார்வர்ட்லேருந்து எடுத்து நம்ம கீழே வைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ஓகே
ஸோ அது ஒரு சேலஞ்சாக இருக்கும். வெயிட் பற்றி எனக்கு தெரிஞ்சு நமக்கு ஸ்ட்ரைட்டாக ஓட்டும் போது தெரியாது. எங்கேயாவது கார்னர்ஸ் நம்ம திரும்பும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்.
ஓகே, நீங்கள் ஃப்ளிப் பண்ணி நார்மலாக ஓட்டுற மாதிரிலாம் ஓட்ட முடியாது, ஸ்ட்ரீட் பைக்கில் ஓட்டுற மாதிரி.
ஆ ஓட்ட முடியாது. நம்ம ஸ்ட்ரைட் பைக்லாம் ஓட்ட அந்த மாதிரி ஓட்ட முடியாது. அண்ட் இந்த பைக் வந்து அந்த லுக்கும் கிடைக்காது. நம்ம அந்த ஸ்லோவாக போனால் தான் அந்த லுக்கே கிடைக்கும் அதோட அது.
ஆமாம் ஆமாம், அந்த ஃபீல் இருக்கும் கண்டிப்பாக.
அண்ட் கிளச்சும் வந்து நமக்கு நல்லா ஐ மீன் சாஃப்டாக தான் கொடுத்துருக்காங்க.
ம்,
அந்த வண்டியில் வந்து அந்த மாதிரி சேலஞ்சஸ்லாம் எதுவும் கிடையாது.
ஸ்லிப்பர் கிளச் தான் வருது.
ஸ்லிப்பர் கிளச் தான் வருது.
ம்,
ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் இல்லை. என்ன அந்த கியரை போட்டு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அந்த ஒரு ஒரு தடவையும் காலை மேலே கொண்டு வந்து கியரை மாத்துறது, அதுக்கான கஷ்டங்கள் மட்டும்தான்.
ஓகே.
மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் நார்மல் பைக் எப்படி ஓட்டுறீங்க ஓட்ட முடியும், பிரச்சனை கிடையாது. என்ன இந்த ஹீட் சேலஞ்ச், வெயிட் சேலஞ்ச், அப்புறமா அந்த ஃபுட் பெக் சேலஞ்ச், இந்த மூணு மட்டும் தான் உங்களுக்கு ஒரு கன்ஸ்ட்ரெயினாக இருக்கும்.
ஓகே. அதே மாதிரி ஃபில்டர் அவுட் பண்ணி போக முடியாது ஈஸியாக.
ஃபில்டர் அவுட் பண்ணி போக முடியாது.
Okay, super.
நீங்கள் சொல்ல போனால் ஒரு கார் மாதிரி தான், நீங்கள் கரெக்டான ஸ்பேஸ் வேணும்.
ஓகே
நீங்கள் டேர்னிங் ரேடியஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அதனால என்ன ஆகும்னா, நம்மளால ஒரு டேர்ன் வருது, ஒரு ரொம்ப ஷார்ட் டேர்ன் வருது அப்படின்னா நீங்கள் பிளான் பண்ணாமல் உங்களால் திருப்ப முடியாது. எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து இந்த கார்னர் வந்து தான் திருப்பணும் வண்டியை. இப்போ நீங்கள் எட்ஜில் இருக்கீங்க, லெஃப்ட் எட்ஜில் இருக்கீங்கன்னா டக்குன்னு திருப்ப முடியாது வண்டி.
okay.
நீங்கள் திருப்பி ரிவர்ஸ் எடுத்து தான் திருப்பணும். ஸோ அது ஒரு சேலஞ்சாக இருக்கும் உங்களுக்கு.
வண்டி வர வெயிட்டு நீங்கள் உங்கள் கால்லையும் மேனேஜ் பண்ண முடியாது, பேலன்ஸ் பண்ண முடியாது.
ஆமாம், கார்லேயும் மேனேஜ் பண்ண முடியாது, அது ஒரு கஷ்டமும் இருக்கும்.
Okay, fine. And நீங்கள் இந்த வண்டியில் வந்து ஃபேமிலியோட போயிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
ஃபேமிலியோட போகும்போது பில்லியன் எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க?
ஸோ என் ஒய்ஃபு, என்னோட டூ டாட்டர்ஸ் அண்ட் நான். ஸோ நாலு பேர் உட்காந்து போய் சஸ்பென்ஷன் வந்து கொஞ்சம் கூட கீழே அமுகவே இல்லை. It's very hard and made for that design இல்லையா?
ம்.
ஸோ அதனால நல்லாவே இந்த ரைட் கம்ஃபர்ட்டு. பில்லியன் வந்து என் ஒய்ஃப்ட்ட செக் பண்ணும்போது she felt very comfortable.
Okay
அவங்களுக்கு வந்து அந்த பேக் ரெஸ்ட் இருக்கிறதுனால அவங்களால ஃபுல்லாக லீன் பண்ண முடிஞ்சது, கிட்டையும் ஹோல்ட் பண்ண முடிஞ்சது.
ஓகே
ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பைக்ல போகிறதுக்கான ஃபீலே கிடைக்கல.
okay
It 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 she felt like it is like a car அப்படின்ற மாதிரி தான் அவங்க என்கிட்ட ஃபீட்பேக் கொடுத்தாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ட்ரை பண்ணி போனோம். ஸோ அவங்களோட ஃபீல் ஃபீட்பேக் என்னன்னா she felt very comfortable.
Probably அந்த ஹெட் விண்ட் இல்லைன்னா அவங்க காரில் போன மாதிரியே தான் இருந்திருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே. அண்ட் நீங்கள் சஸ்பென்ஷன்ஸ் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, டைட்டாக இருக்குது, ஹெவியாக, ஐ மீன் ஹார்டாக இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம், ஹார்டாக இருக்கு. ஆமாம்.
ஸோ இது சிட்டிஸில் ஓட்டும் போது நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா ஒரு பள்ளமேட்டில் போகும்போது?
ஸோ நம்ம பாட் ஹோல்ஸ்லேயும் இல்லை ஸ்பீட் பிரேக்கர்லேயும் நம்ம ஏற்றி இறக்கும்போது கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அந்த வண்டி வந்து டக்குன்னு விழுற மாதிரி நமக்கு தெரிய வரும். ஆனால் எதுக்கு அப்படின்னா இது வந்து cruiser, அகெயின் க்ரூசர்ன்றதுனால நம்ம லக்கேஜ்லாம் கேரி பண்ணுறதுக்கான ஒரு ரெக்குவயர்மெண்ட் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ பேக்கில் நம்ம லக்கேஜ் லோட் பண்ணி வண்டியை வந்து சாஃப்ட் சஸ்பென்ஷன் கொடுத்தோம்னா கண்டிப்பாக அடி வாங்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம்
இன்னொன்று இது வந்து லோ கிளியரன்ஸ்.
ஆமாம்,
ஸோ அதனால மூவ்மெண்ட் ரொம்ப இருந்தால் கூட அடி வாங்க சான்ஸ் இருக்கு.
கண்டிப்பாக.
ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டிக்கு இந்த ஷாக்ஸ் தான் கரெக்டாக இருக்கு.
ஓகே. பட் நீங்கள் வந்து அந்த அளவுக்கு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண, பவுன்சியாக இல்லை?
அன்கம்ஃபர்டபுள் தான் கிடையாது, கொஞ்சம் நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். பாட் ஹோல்ஸ்லாம் வந்தால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி தான் போகணும்.
ஓகே ஓகே.
அது மட்டும் நம்ம பார்த்துக்க வேண்டியது.
ஆனால் பவுன்சியாலாம் இல்லை.
பவுன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கிடையாது.
ஓகே. அண்ட் இந்த ஜிசி, ஸோ அது வந்து எங்கேயாவது அடி வாங்கியிருக்கா ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இல்லை பாட்ஹோல்ஸில்?
ம் ம். ஸோ நான் சில ஸ்பீட் பிரேக்கர்ஸ் வந்து கவனிக்கல. ஸோ அந்த பட்சத்தில் வந்து சின்னதாக தட்டி இருக்கு அடியில், அந்த சேஸ்க்கு அடியில் வந்து இந்த சைலன்ஸ், இந்த சைட் ஸ்டாண்டோட ஒரு ஆர்ம் வரும்.
ம். ஓகே.
ஸோ அந்த இடம் மட்டும் நமக்கு அடி வாங்கும்.
ம்.
மற்றபடி நீங்கள் ஸ்பீட் பிரேக்கர் வருது, நீங்கள் ஸ்லோ பண்ணி ஏற்றி இறக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இடிக்காது.
அடிக்காது.
நீங்கள் அன்பிளான்டாக போனீங்கன்னா மட்டும்தான் அதுக்கான சம்பவம் நடக்கிற சான்ஸ் இருக்கு.
ஓகே. அண்ட் இந்த வண்டியோட சீட் ஹைட்டுமே ரொம்ப கம்மி தான்.
ம்
நீங்கள் வந்து ஒரு close to six six point one இருப்பீங்க இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ நீங்கள் ஓட்டும் போது அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ம் கண்டிப்பாக கிடையாது. ரைடிங் பொசிஷன் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கு. நம்ம எனக்கு நார்மலாக பல்சரே வந்து ஒரு ஒன் ஹவர் மேலே ஓட்டணும்னா எனக்கு பேக் பெயின் வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ இந்த பைக் நான் பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட மகாபலிபுரம் போய் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஓட்டினேன். அதுக்கப்புறமா கூட ஷார்ட் ரைட்லாம் போயிட்டு வந்தேன் பக்கத்துலேயே. எனக்கு அந்த பேக் பெயின்றதுக்கான அந்த இதுவே இல்லாமல் இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு அந்த கம்ஃபர்ட் கொடுத்தது.
இல்லை இல்லை.
நம்ம உட்காந்துருக்க பொசிஷனும் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. நமக்கு மெயினாக தைஸ் வந்து சில டைம் எனக்கு வந்து இந்த ஸ்ப்ரெயின் வரும், காலில் தான் இந்த இது வரும்.
ஓகே. ம்.
ஸோ ஆமாம், அந்த மாதிரி.
ஸ்பாசம் மாதிரி வரும்.
ஸோ அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இது வரைக்கும் இந்த பைக்கில் வந்தது கிடையாது.
ஓ.
Riding position is very very good in this bike.
இந்த வண்டியில் வந்து எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் தான் வருது.
ஆமாம்.
இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
ஸோ எல்இடி வந்து it's first time upgrade from R E. டேரெக்டாகவே அவங்களே எல்இடி பல்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிச் டார்க்கான ஸ்ட்ரீட்டில் போகிறோம், ஒரு வீட்டுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா அதுக்கான லைட் பத்துது. இதே நம்ம ஒரு கண்ட்ரி சைடு ரோடோ இல்லைனா எங்கேயுமே ரிஃப்ளெக்ஷனே இல்லாத ஒரு ரோட்டில் போகிறோம் அப்படின்னா நம்ம இந்த லைட் வந்து ஃபுல்லாக ஸ்கேட்டர்ட் ஆகிடும். It's like fifty fifty சொல்லுவேன் நான்.
ஓகே.
ஓகே, not மழையில பார்த்தீங்கன்னா ஒயிட் லைட்ன்றதுனால ஃபுல்லாகவே டிஸ்போஸ் ஆயிடுது, நீங்கள் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
மழையில் எப்படி இருக்கு? ஒன்றுமே தெரியல.
ஸோ அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான் கண்டிப்பாக.
ஓகே. அண்ட் நெக்ஸ்ட் வந்து கான்சோல், மீட்டியார், இந்த சூப்பர் மீட்டியார், மற்ற ஆரியல் லைனப் எல்லாத்துலேயுமே வந்து இந்த ஸ்டாண்டர்டான கான்சோல் தான் கொடுக்குறாங்க.
ம் ஆமாம்.
இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு?
ஸோ இது ஸ்டாண்டர்ட் கன்சோல். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இதில் வந்து ட்ரிப் மீட்டர் கிடையாது, மற்ற அட்வான்டேஜஸ் எதுவுமே கிடையாது, மேப்ஸ் பார்க்க முடியாது. ஆனால் அவங்கள அட்வான்டேஜாக என்ன பார்த்தீங்கன்னா அவங்களே எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துட்றாங்க. அந்த trip turn by turn navigation system அவங்களே கொடுத்துட்றாங்க.
ம்.
மற்ற வண்டியெல்லாம் வந்து ஒரு ஆக்சசரியாக தான் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
இது வந்து டிஃபால்ட்டாக வந்துடுது. இன்னொரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் விங் மேன் சொல்லிட்டு ஒரு ஃபீச்சர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க ஆரியில்.
ஓகே ஓகே.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எந்த ஆரி வெஹிக்கிள்லையும் வந்து அவங்க கொடுக்கறது இல்லை.
ஓ.
இது வந்து compatible only with R E Super Meteor மட்டும் தான் இப்போதைக்கு.
ஓகே.
ஸோ இது வந்து ஃப்ரீ ஆஃப் சார்ஜ் கொடுக்குறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் இ சிம்மும் ஜிபிஎஸ் ப்ரொவிஷனும் எல்லாமே சேர்ந்து வந்துடுது. ஒரு டிவைஸை வந்து வண்டியில் வந்து கம்பெனிலேருந்தே ஃபிட் ஆகி தான் வருது.
ஓஹோ. கொடுத்துட்றாங்க.
ஸோ நம்ம பேரில் வந்து அந்த இ சிம் ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா it's life time free ஆப்பர்ச்சுனிட்டின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு எப்படின்னா ஒரு ஆப் வந்துடும். ஸோ அந்த ஆப் மூலியமா நம்ம வண்டியை வந்து லொக்கேட் பண்ணிக்கலாம், எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்த்துக்கலாம், வண்டி ஆன்ல இருக்கா ஆஃப்ல இருக்கா பார்த்துக்கலாம். அப்புறமா சர்வீஸ் டியூரேஷன்ஸ், ரிமைண்டர்ஸ், அந்த மாதிரி நம்ம கார்ல என்னெல்லாம் வருமோ அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க அந்த ஆப்ல.
ஓகே. So connected feature
Connected features. நம்ம பைக்கை நம்ம எங்கேயாவது ஒரு பார்க்கிங்ல விட்டுட்டு போயிருக்கோம் அப்படின்னா எங்க தேடணும் அப்படின்னா நம்ம பைக்லேயே பார்த்து மீன் மேப்லேயே பார்த்துக்கலாம், எங்க இருக்கு கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சிடலாம். ஓகே.
என்ன connect take me to the வெஹிக்கிள்னு சொல்லிட்டு ஆப்ஷனும் இருக்கு.
ஓ
ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மேப் போட்டு காமிச்சிரும். ஸோ அந்த ஆப்ஷன் இருக்கு.
ஓ ஓகே
ஸோ அது ஒரு அட்வான்டேஜாக சொல்லுவேன் நான். ஏன்னா ஆரி வந்து எதுவும் சார்ஜ் பண்ணல, ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே.
ஸோ ஃப்ரீயாக கொடுத்தனால அதோட வேல்யூ இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிட்டியில் ட்ரைவ் பண்ணும்போது டென் டு ஃபிஃப்டீன்குள்ளே தான் வருது. So very low on mileage in city traffic. இதே நம்ம ஹைவேல க்ரூஸ் பண்ணுறோம், கான்ஸ்டண்ட்டாக நம்ம சேம் கியரில் ட்ரைவ் பண்ணுறோம் அப்படின்னா, எனக்கு நான் லாஸ்ட் டைம் நான் வந்து பெட்ரோல் ஃபில் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் I got around twenty five to twenty seven range.
இந்த வண்டி செவன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஓட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
சர்வீஸ் விட்டுட்டீங்களா?
ஆ ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வந்து ஃபர்ஸ்ட் தேர்ட்டி டேஸ்லேயே வந்துடும்.
Okay
so first five hundred கிலோமீட்டர்ஸ்லேயே first service due வந்துடும்.
ஓகே
ஸோ நான் வந்து ஓஎம்ஆரோட அவங்களோட டேரக்ட் சர்வீஸ் சென்டர்லேயே நான் கொடுத்தேன் சர்வீஸ்.
ஓகே.
அண்ட் சர்வீஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ப்ராம்ப்டாக இருந்தது, ரொம்பவே ரெகுலராக ஃபாலோ பண்ணியிருந்தாங்க.
நம்ம வந்து புக் பண்ணிட்டு தான் போகணும். நம்ம புக் பண்ணாமல் இப்போ ரேண்டமாக போனோம்னா எடுத்துக்க மாட்டாங்க. So they're very planned.
எப்படி புக் பண்ணணும்?
அதுக்கு ஆப் மூலியம் புக் பண்ணலாம். இல்லை அவங்க டெலிகாலர்ஸ் வந்து ரெகுலராக நம்மளுக்கு கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த டியூ வந்துச்சு அப்படின்னாலே அவங்க கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஓகே.
ஸோ அவங்க மூலியமாகவும் நம்ம பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ஆப்லேயும் வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா விங்மேன் ஆப், அந்த ஆப்பு.
ஆமாம்.
ஸோ அந்த ஆப் மூலியமாக நம்ம புக் சர்வீஸ்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்குது. நம்ம டேட் அண்ட் டைம் சூஸ் பண்ணோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு நமக்கு ரெஜிஸ்ட்ரி வந்துடும்.
ஓகே.
நம்ம அந்த டைமில் வண்டி எடுத்துகிட்டு போனால் மட்டும் போதும்.
எவ்வளோ டியூரேஷன் ஆகுது சர்வீஸ் பண்ணுறதுக்கு?
ஸோ அது வந்து இப்போ ஃபஸ்ட் மந்த் தேர்ட்டி டேஸில் ஒரு சர்வீஸ் இருக்குது. அப்புறமா வந்து சிக்ஸ் மந்த்ஸ், அதுக்கப்புறம் எப்படி சிக்ஸ் மந்த்ஸ் சர்வீஸ் இருக்குது.
ஓகே.
இந்த வெஹிக்கிள் வந்து கொடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ள கொடுத்துட்டாங்க எனக்கு ஆக்சுவலாக. ஏன்னா இது வந்து ஒரு வெறும் ஆயில் சேஞ்ச் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் சர்வீஸில், மற்ற எந்த ஒர்க்கும் கிடையாது.
ஓ ஆமாம்.
ஸோ மெக்கானிக்கல் ஒர்க் எதுவும் இல்லாததுனால நமக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்க்குள்ளேயே கொடுத்துட்றாங்க.
ஓகே.
எனக்கு வந்து டூ ஹவர்ஸில் கிடச்சிச்சு வண்டி, ஜஸ்ட் ஒரு ஆயில் சேஞ்ச் பண்ணி.
சர்வீஸ் குவாலிட்டி எப்படி இருக்கு?
சர்வீஸ் குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருந்தது சொல்லுவேன். ஸோ எல்லாமே க்ரீசிங் பண்ணியிருந்தாங்க.
ஓகே,
வண்டி நமக்கு வெளியில் வரும்போது நம்ம கொடுத்ததை விட கொஞ்சம் ஒரு பெட்டர் ஃபீலிங் தோணுச்சு. அந்த ஓட்டும் போது கொஞ்சம் அந்த கிளச்சு பிரேக்காக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் கொஞ்சம் வந்து அது சாஃப்டாக இருந்தது.
புரியுது. சாஃப்டாக இருந்தது. ஓகே
ஸோ அதுலேயே நமக்கு தெரிஞ்சது அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்றது.
ஓகே
என்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ண உடனேவே வண்டியோட பர்ஃபார்மன்ஸும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. அந்த ஸ்மூத்னஸும் இருக்கட்டும், அந்த சவுண்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது.
ஓகே ஓகே. அந்த டீத்திங் இஷ்யூலாம் குறைஞ்சிருக்கும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
Okay fine. அந்த சர்வீஸ்க்கு எவ்வளோ காஸ்ட் ஆச்சு உங்களுக்கு?
ஸோ இதுக்கு யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ten W fifty synthetic oil. அது ரொம்பவே காஸ்ட்லியான ஆயில்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வந்துடும் ஒரு லிட்டர். ஸோ அதுக்கு அந்த ஆயில் மட்டுமே பார்த்தீங்கன்னா த்ரீ லிட்டர்ஸ் கொண்டு வந்துடும் இந்த வண்டிக்கு மட்டும்.
ஓகே.
ஸோ ட்ரை சேஞ்ச் பார்த்தீங்கன்னா த்ரீ அண்ட் ஆஃப் லிட்டர்ஸும், கொஞ்சம் இருக்கிற என்ஜினில் நம்ம ஜஸ்ட் எம்டி பண்ணி ஃபில் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு த்ரீ லிட்டர்ஸ் பிடிக்கும்.
ம்.
ஸோ அதுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கிட்ட சார்ஜ் பண்ணுறாங்க.
சார்ஜ் ஆச்சு. ஓகே.
ஸோ ஃபஸ்ட் சர்வீஸ்ன்றதுனால மற்ற லேபர் கிடையாது. ஸோ எனக்கு பில் பார்த்தீங்கன்னா two thousand eight hundred rupees கிட்ட வந்தது.
உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் தான் என்ன சொல்லுவீங்க?
ஸோ பிடிச்ச விஷயங்கள் நிறைய இருக்குது. ரைட் ஃப்ரம் the லுக்ஸாக இருக்கட்டும், அதோட ரைடிங் கம்ஃபர்ட்டாக இருக்கட்டும், நம்ம ரைடிங் பொசிஷனாக இருக்கட்டும், நம்ம வண்டியில் உட்காந்தாலே எல்லாரும் நம்மளே பார்க்குறாங்கன்ற அந்த ஃபீலாக இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட பெரிய அட்வான்டேஜ்னு சொல்லுவேன், ப்ரோஸ்ன்னு சொல்லுவேன். அண்ட் கண்டிப்பாக அந்த சிக்ஸ் ஃபிஃப்டி என்ஜின்கான பவர் டெலிவரி இருக்குது இல்லையா, அது வந்து நம்ம வார்த்தைகளால் சொல்ல முடியாது. நம்ம அதை ஓட்டும் போது தான் அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். ம்.
ஸோ அது கண்டிப்பாக அதோட அட்வான்டேஜ். அண்ட் வெயிட் இருந்தாலும் அந்த வண்டியை நம்ம உட்காந்த உடனே அது ஒரு கம்ஃபர்ட் தருது நமக்கு. ரோட் அந்த ரோட்ல ஒரு பிளேஸ்மெண்ட் ஆகுது இல்லையா வண்டி.
ஆமாம் ஆமாம்
ஸோ அது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் எனக்கு தெரிஞ்சு. ஒரு டூ ஃபார்ட்டி டூ கேஜிஸ் வண்டி நம்ம உட்காந்த உடனே நமக்கு வந்து ஒரு குழந்தை மாதிரி மாறி அது வந்து நம்மளை ஓட்டுறதுக்கான ஒரு கம்ஃபர்ட் தருது இல்லையா.
ஆமாம்.
ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் நான் சொல்லுவேன் கண்டிப்பாக.
சூப்பர். இதில் என்னென்னலாம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம்?
ஸோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக இருக்குது. எக்ஸாம்பிள் இப்போ மீட்டர் கன்சோல் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு ஆரியோட பெஸ்ட் ப்ரீமியம் பைக்குன்னு சொல்றதுக்கு அட்லீஸ்ட் அந்த கன்சோலையாவது அவங்க மாற்றிருக்கலாம்.
ஓகே.
ஸோ அது கண்டிப்பாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அவங்களுக்கு பண்ணுறதுக்கு. Maybe an improved version of console with all gadgets coming together, ஒரு மேப்பாக இருக்கட்டும், ஆர்பிஎம் மீட்டராக இருக்கட்டும். ஏன்னா இப்போ நம்ம காம்படிஷன் பார்த்தோம்னா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கன்சோலே கொடுக்குறாங்க. ஒரு ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஒரு ஆக்டிவாக எடுத்துட்டா கூட அவங்களே டிஜிட்டல் கன்சோலில் கொடுக்குறாங்க.
ம் ஆமாம்
ஸோ அந்த காம்படிஷன் கம்பேர் பண்ணும்போது ஆரியோட டெக்னாலஜிக்கு அவங்க கண்டிப்பாக நல்ல கன்சோல் கொடுக்கலாம்.
ஆமாம், they are way behind தான்.
எக்ஸாக்ட்லி. ஸோ அது ஒரு நிஜமாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
ஓகே.
இந்த ஹீட்டை வந்து கண்டிப்பாக இவ்வளோ பெரிய இன்ஜின் ஹீட் வரதான் செய்யும். அட்லீஸ்ட் இந்த சைலன்சர்ஸ்க்கு வந்து மேபி அதாவது ஒரு கோட்டிங்கோ இல்லைன்னா அது ஒரு இன்னோவேட்டிவ் வேஸில் வந்து இந்த ஹீட் டிசிபேட் ஆகிறதுக்கான ஒரு மெத்தடாலஜியை கொண்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓகே
கண்டிப்பாக அது குறையா சொல்ல முடியாது, ஆனால் அது இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே
ஸோ அதுதான் நான் சொல்லுவேன் கண்டிப்பாக.
உங்களோட டைமை எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப thanks.
நன்றி, thank you.
இந்த சூப்பர் மீட்டியர் சிக்ஸ் ஃபிஃப்டியோட ஓனர்ஷிப் எக்ஸ்பீரியன்ஸை இதோட ஓனர் ஷேர் பண்ணியிருந்தாரு. உங்களுக்கு இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியை நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். அதே மாதிரி நம்மளை power and torque dot official அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்ககிட்ட கார்ஸ் ஆர் பைக்ஸ் இருக்குது, அதோட ஓனர்ஷிப் எக்ஸ்பீரியன்ஸை நம்ம சேனலில் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களை இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங் Power and Torque guys. Take care, bye.